உலகெங்கும் வாழும் என் தமிழ் மக்களே, உங்கள் ஜோதிடர் Senthilnadhan. இன்று நம்ம பார்க்கும் காணொலிங்க மே மாதத்தில் கடகராசி நேர்களுக்கு என்னென்ன மாற்றத்தை தரப்போகிறாரு அப்படின்னு வந்து பார்த்தோன்னாவே, கடகராசிக்கு வந்து பார்த்தோன்னாக்கா சூரிய பகவான் தனகாரனான்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் பத்தாம் இடத்துல இருக்கிறாருங்க. சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் பத்தாம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. கடகராசி நேயர்கள் மிக அற்புதமான முறையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. மே மாதத்தில் குரு பயிற்சி ஆக போகிறாருங்க. கடந்து வந்த பாதை வந்து பார்த்தீங்கன்னாவே பல வடிவான பிரச்சனைகள் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. தொழிலை கெடுத்திருக்கும், தகுதி கெடுத்திருக்கும், சொந்த பந்தத்தில் கேவலப்பட்டிருப்பீங்க, ஒருத்தருக்கு முன்னால் அசிங்கப்படுற அளவுக்கு சூழ்நிலை உருவாயிட்டு இருக்கும், நிறைய ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க, நிறைய விஷயத்தை கஷ்டப்பட்டிருப்பீங்க. உங்களுக்கு தொழிலில் வளர்ச்சியாக போகிறீங்க, பத்து ரூபா சம்பாதிக்க போகிறீங்க, நீங்கள் அடுத்த லெவலுக்கு நீங்கள் போக போகிறீங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு மாதமாகப்பட்டது மே மாதத்தில் உங்களுக்கு தரப்போகிறாரு. குரு பயிற்சி ஆயிடுச்சுனாவே நல்ல லெவலில் நீங்கள் வாழ போகிறீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் சிறப்பான முறையில் இருக்க போகிறீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நேரங்கள் திசைகள் அருமையாக இருக்குது. இந்த கடகராசி நேர்களுக்கு பட்ட கஷ்டமெல்லாம் தீரப்போகுது. லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு லாபத்தை கிடைக்குது. அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. கரெக்டான முறையில் நீங்கள் தொழிலை டெவலப் பண்ணுங்கள். ஒரு தொழிலுக்கு பல தொழில் செய்யலாம், நல்ல யோகம் கிடைக்கும். பூர்வீக தொழில் இருந்தாலும் அது டெவலப் பண்ணுங்கள். கண்டிப்பாக லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால லாபத்தை நீங்கள் சம்பாதிக்கிறீங்க. மிக அற்புதமான முறையில் வருமானம் சம்பாதிக்கிறீங்க. மிக அற்புதமான முறையில் வாழ்ந்து காட்ட போகிறீங்க. கடகராசி நேயர்கள் சிறப்பான முறையில் வாழ்ந்து வாழ போகிறீங்க. அந்தளவுக்கு ஒரு நல்லது நடக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் பகவான் அஞ்சாம் பாவத்தில் பத்தாம் பாவத்திலே லாபஸ்தானத்தில் யோகத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு திடீர் வாய்ப்புகள் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். நல்ல யோகம் இருக்குதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிற ராகு இப்போ எட்டாம் இடத்துல வர்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை சம்பாதிக்கிறீங்க. தொழிலில் சிறப்பான முறையில் லாபத்தை சம்பாதிக்கிறீங்க. அதே மாதிரி வீடு கட்டாதவங்க வீடு கட்டுவீங்க, மண்மனை வாங்குவீங்க. ஏன்னா ராகு கொடுக்க வேண்டிய யோகத்துக்காரர். ராகு போல் கொடுப்பவங்கள கேது பழிப்பவங்கன்னு சொல்ல, ராகு கொடுக்க வேண்டிய யோகத்தில் இருக்கிற அந்த ஒரு அவரோட நேரத்தில் கண்டிப்பாக நீங்கள் வீடு வாசல் கட்டுவீங்க, ஒரு மண்மனை வாங்குவீங்க, ஒரு பொன் பொருள் செய்வீங்க. கேது பகவான் கேது பகவான் மூணாம் பாவத்தில் இருக்கிற கேது பகவான் இப்போ ரெண்டாம் பாவத்தில் வராருங்க. ரெண்டாம் பாவத்தில் வர்றதுனால குடும்பத்தில் பலவுடைய குழப்பங்கள், பலவுடைய பிரச்சனைகள், பலவுடைய சிக்கல்கள் சந்திக்கிற சூழ்நிலைகள் உருவாகும்.
தன் பேச்சு தனக்கே பகையாகும். நல்லதுனே போனாலும் கெட்டதுகள் வரும். தேவையில்லாத அவச்சொல்கள் பேர் வரும். ஏட்டிக்கு போட்டியாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு அமைதி, நிம்மதி, சந்தோஷம் கிடைக்காது. குடும்பத்துக்குள்ளே ஒரு ஒற்றுமைன்றது முழுக்க முழுக்க இருக்க விடாது. தாயை பார்த்தாலும் கெடுக்கும், தந்தையை பார்த்தாலும் கெடுக்கும், அண்ணனை பார்த்தாலும் கெடுக்கும், தங்கச்சி பார்த்தாலும் கெடுக்கும். தேவையில்லாத குழப்பங்கள் கணவன் மனைவிக்குள்ளே ஒரு பிரச்சனை கொடுக்கும், நட்பு ரீதியிலேயும் பிரச்சனை கொடுக்கும். சொந்த பந்தத்துக்குள்ளே நல்லதே சொன்னாலும் உங்களுக்கு கெட்டதுகள் வந்து உட்கார வைக்கும். எனக்கு கேது பகவான் இப்போ ரெண்டாம் மூணாம் இடத்துல இருக்கிற கேது பகவான் ரெண்டாம் இடத்துல வர்றதுனால குடும்பத்தில் கொஞ்சம் குழப்பங்கள் கொடுக்கும். அதனால் குடும்பத்தில் சொந்த பந்தத்துக்கு முன்னாடி முடிஞ்ச வரை ஜாக்கிரதையான முறையில் வார்த்தைகள் விட்டு ஜாக்கிரதையான முறையில் இருந்தால் கண்டிப்பாக உங்கள் கடகராசி நேயர்களுக்கு மிக அற்புதமான முறையில் வாழ்வாங்க. இல்லைனாக்கா கண்டிப்பாக பலவுடைய பிரச்சனைகள் சந்திக்க சூழ்நிலை உருவாகும். தேவையில்லாத குழ மன குழப்பங்கள், மன வேதனைகள் சந்திக்கிற அளவு சூழ்நிலை உருவாகும். கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் பிரிவு பிரிவினைகள் உருவாகும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையான முறையில் இருந்தோம்னாக்கா கண்டிப்பாக கடகராசி நேயர்கள் நல்லபடி வாழ்ந்து காட்டுவாங்க. இல்லை வரது வரட்டு நானாச்சும் அவங்களாச்சும் அப்படி பார்த்து தன் பேச்சு தானே ராஜா தானே மந்திரியான முறையில் நீங்கள் போனீங்கனாக்கா உங்களுக்கு ஆப்போசிட்டான சூழ்நிலை உருவாக்கும். முடிஞ்ச வரை கோபத்தை கட்டுப்படுத்துங்க, கொஞ்சம் அன்பாக பேசுங்க, கொஞ்சம் பொறுமையான முறையில் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குடும்பத்தில் சாதகமான முறையில் பயணம் செய்யலாம். இல்லைனாக்கா உங்களுக்கு பலவுடைய பிரச்சனை சந்திக்கிற சூழ்நிலை உருவாகும். கொஞ்சம் ஜாக்கிரதையான முறையில் இருந்தால் நல்லதுங்க. குரு பகவான் மே மாதத்தில் குரு பகவான் பயிற்சி ஆகிறாருங்க. குரு பகவான் பயிற்சி ஆகிறதுனால ஆறாம் பாவத்தில் உங்களுக்கு வர்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வீடு வாசல் கட்டட யோகமும் அமையும். தொழிலும் டெவலப் பண்ணுவார். குடும்பத்துலேயும் கொஞ்சம் ஓரளவு லெவல் லெவலில் உட்கார வைப்பார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாடு வெளி தேசம் போக வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். ப்ரமோஷனும் கிடைக்கும். தொழிலில் லெவலில் போயிடுவீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இடம் வாங்கலாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இடம் வாங்கியே தருவீங்க. ரொம்ப நாளாக இடம் பூர்வீக சொத்துல பிரச்சனை இருக்குதுங்க, ரொம்ப நாளாக சு பூர்வீக சொத்துல இருக்கிற பிரச்சனைகள் எனக்கு தீருமா அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு பூர்வீக சொத்துல இருக்கிற பிரச்சனைகள் தீரும். பூர்வீக சொத்துல இருக்கிற சொந்தங்கள் பிரச்சனைகள் விடுபடும். ஏன்னா குரு பகவான் வந்து ஆறாம் பாவத்தில் வர்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு பூர்வீகத்தில் இருக்கிற பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும், நல்லது நடக்கும். உங்களுக்கு சந்தோஷமான முறையில் வாழ்ந்து காட்டுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்குது. ஆனால் கடகராசி நேயர்களுக்கு வந்து பார்க்கும்போது உடல் திரேகத்தில் நோய் நொடிகள் சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுக்கும். கொஞ்சம் ஜாக்கிரதை முறையில் பார்த்துக்கோங்க. திருமண யோகம் தடையாக இருக்குதுங்க, திருமண யோகம் கைக்கூடி வருமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகம் அமையும். நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஏன்னா குரு பகவான் வச்சு பார்க்கும்போது ஆறாம் பாவத்தில் பாவத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து சூரிய பகவான் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால பத்தாம் பல்ல பத்தாம் பாவத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால ராகு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிற ராகு எட்டாம் இடத்துல வர்றதுனால திருமண யோகம் கைகூடி வரும். ஏன்னா குரு பகவான்றது ஆறாம் இடத்துல இருக்கிற கண்டிப்பாக திருமண யோகம் கைகூடி வரும். திருமண தடைகள் விலக போகும். திருமணம் ரொம்ப நாளாக கைகூடி வரலைங்க அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த வருஷமாக பட்டது மே மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே திருமண யோகம் கைகூடி வரும், நல்லது நடக்கும். அது பிரிஞ்சிருக்கிறவங்களுக்கு திருமண யோகம் இரண்டாவது திருமண யோகம் கைகூடி வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாவது திருமண யோகம் கைகூடி வரும். நல்ல ஒரு முன்னேற்றமாக லெவலில் நல்ல இடத்துல போய் வாழ்வாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். நாலு பேர்த்துக்கு முன்னாடி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க அவங்க நாலு பேர்த்துக்கு முன்னாடி சந்தோஷமாக இரண்டாவது திருமணம் யோ பண்ணி சந்தோஷமாக வாழ போகிறாங்க. நல்ல ஒரு லெவலில் இருக்குது, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. புத்திர செல்வங்கள் தடையாக இருக்கிறவங்களுக்கு புத்திர செல்வங்கள் புத்திர செல்வங்கள் பெருகும், நல்லது நடக்கும். அருமையான யோகம் கண்டிப்பாக இருக்குதுங்க, அவங்களுக்கு நல்லது நடக்கும். இப்போ கடகராசி நேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னாவே தெய்வத்துக்கு வணங்கிட்டு வந்தால் நல்லா இருக்குங்க. எந்த தெய்வத்துக்கு போயிட்டு வந்தால் அவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும், நல்ல ஒரு முன்னேற்றமாக இருக்கும், இன்னும் லெவலில் அடுத்த லெவலுக்கு போக முடியும். கடகராசினியர்களுக்கு கடகராசினியர்கள் கடகராசினியர்களே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களோட குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மிக அற்புதமான முறையில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா தெய்வத்தை மட்டும் குலதெய்வத்தை மட்டும் கரெக்டாக முறையில் வழிபாடு பண்ணிட்டு மாதத்துக்கு ஒரு டைமால் இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு டைமில் இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு டைமாவது கம்பல்சரி போயிட்டு வாங்க. குலதெய்வத்தை மட்டும் கரெக்டாக முறையில் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து வச்சு பார்க்கும்போது மிக அற்புதமான முறையில் உங்களுக்கு நல்லது நடக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க. தெய்வத்தை வணங்கிட்டு வாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்துங்க இந்த வருஷம் நீங்கள் அனைத்து விஷயத்துலையுமே சாதிக்க பிறந்தவங்க, சாதிக்க போகிறீங்க, நல்லது நடக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. திருமணம் தடையாக இருக்கிறவங்களுக்கு திருமணஞ்சேரி போயிட்டு வாங்க. திருமணஞ்சேரிக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப நாளாக ஒரு அஞ்சு வருஷமாக நாலு வருஷமாக இப்போ நாலு மூணு நாலு வருஷம் அஞ்சு வருஷமாக திருமண யோகமே கைக்கூடி வரலைங்க, அதற்கு த கைக்கூடி வரல, தடங்கள் ஆகிட்டு இருக்குதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு திருமணஞ்சேரிக்கு போயிட்டு வந்தால் நல்லது நடக்கும். இல்லை காளஹஸ்தி போயிட்டு வரலாம். திருமணஞ்சேரி போகலாம், அடுத்தது காளஹஸ்தி போயிட்டு வரலாம். காளஹஸ்தி போயிட்டு வந்தால் திருமண யோகம் கைக்கூடி வரும், உங்களுக்கு நல்லது நடக்கும். புத்திர செல்வங்கள் இல்லாதவங்களுக்கு தெய்வத்தை குல தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. புத்திர செல்வங்களுக்கு இல்லாதவங்களுக்கு குல தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அடுத்து வந்து பார்த்தா நவகர் தெய்வத்தை வணங்கி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. புத்திர செல்வங்கள் பெருகும், நல்லது நடக்கும். புத்திர தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வரணும். நவகிரக கோயிலுக்கு போய் அவங்க வந்து வழிபாடு பண்ணிட்டு வரணும். புத்திர செல்வங்கள் பெருகும். இந்த வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பாங்க. தெய்வ கலாச்சார யோகத்தில் வணங்கிட்டு வாங்க, நல்லாயிருக்கும். குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூர்வீக சொத்துல கொஞ்சம் குழப்பங்கள் கொடுத்தாலும் குரு பகவான் பயிற்சியானதுக்கு அப்புறம் நல்லது நடக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க. கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும். கடன் பிரச்சனை இந்த வருஷம் நீங்கள் தீரும். உங்களுக்கு குரு பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் ராகு கேது பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் மிக சிறப்பான முறையில் கடன் பிரச்சனை தீரும். பலருடைய கஷ்டங்கள் தீரும். சந்தோஷமாக இருப்பீங்க. நாலு பேர்த்து மேலே வாழ்ந்து காட்டுவீங்க. நல்ல லெவலில் இருப்பீங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் விழுப்பட வேண்டிய க- சூழ்நிலைகள் ராகு கேது பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் குரு பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் கடன் பிரச்சனை தீரும். கடத்தில் இருக்க தொந் தொந்தரவுகள் விலகி போகும். சந்தோஷமாக இருப்பீங்க. நாலு பேர்த்து முன்னால் வாழ்ந்து காட்டுவீங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். சந்தோஷமாக இருப்பீங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு இந்த வருஷமாகப்பட்டது கடகராசிரியர்களுக்கு மிக சிறப்பான முறையில் இருக்குதுங்க. கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. பட்ட கஷ்டத்துக்களில் பலன் அறிவிக்க போகிறீங்க. நல்ல ஒரு முன்னேற்றமாக இருக்க போகிறீங்க. சந்தோஷமாக இருப்பீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ஸ் பட்டன் அழுத்திக்கோங்க. அடுத்தடுத்த பதிவு நான் போகிறேங்க. மீண்டும் மீண்டும் நம்ம சந்திப்போம். வாழ்க வளமுடன். உங்கள் ஜோதிடர் Senthilnadhan.